ஏடா தேவடியால் கொண்டு போயா, தாச்சி கொண்டு போயா, தக்காளி கொண்டு போயா, தலைவாரி கொண்டு போயா, நீ என்ன ஜாதியா ஜனமா ஒட்டா உரமா பெத்தா பிறப்பா எங்கிட்டா நாய் புண்ட வாயா.
கொலவே என்ன பார்த்து புண்டு வாயா காமிச்சா?
ஏன் இங்க வாயை காட்டு, பல்லெல்லாம் அப்படியே தாண்டா இருக்கும்.
என் வாயை பார்த்து அப்படியே அடிக்கு. இதெல்லாம் எந்த படத்துல வந்து இந்த பாட்டு?
அப்படியே தோட்டப்பு கட்ட அப்படி பிஞ்சு பாருடா மாப்பிள.
என்னடி கூல கண்டாரோலி
யாரா கட்டார ஒளிங்கிற?
கூலச்சி படுதாத இருக்கு.
ஏய் பாக்குறியா?
ஏ கூலச்சி என்ன?
மான மரியாதை கெடுத்து விட்டுருவேன்டா, கெடுத்து விட்டுருவேன். நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
நான் வெத்தலை எடுத்துக்கொண்டு இருக்கிறேன்.
இந்த தெரியாத பசங்களுக்கெல்லாம் இப்படி கத்து கொடுத்துட்டு போயிருவான். ஏண்டா ஒரு பொண்ணு வந்தா உனக்கு ஓரம நிக்க தெரியாது?
ஓய்,
ஏடா செத்து போன தாயாளியே.
இது காலமா குடிக்கார காலம். நாங்க ஆம்பளைங்க போதை பட்டி இப்படி தான் வருவோம். பொம்பளை நீ தான் பார்த்து ஓரமா ஒதுங்கி போகணும்.
ஏய் ஒரு பொம்பளைய கண்ட ஆம்பளை தாண்டா ஓரமா நிக்கணும்.
ஓய்,
ஏடா தேவடியா கூதியில வந்தது.
நானா ஆம்பளை தான் பெருசு உலகத்திலேயே.
ஏய் உலகத்துல பொம்பளை தான் பெருசு, பொம்பளை தான் பெருசு, பொம்பளை தான் பெருசு.
ஆம்பளை தான் பெருசு, ஆம்பளை தான் பெருசு.
எதுக்குடா பெருசு காட்டுற பாக்கலாம்.
நான் ஒரு பந்தயம் வைக்கிறேன்.
ஏய் உலகத்துல நான் பொம்பளை தான் பெருசு.
ஓய், நான் பொம்பளையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. இப்ப நான் ஒரு பந்தயம் வைக்கிறேன். இதுல நீ ஜெயிச்சு போட்டு நீ பொம்பளை பெருசுன்னு வச்சுக்கோ.
சரி வைடா பாக்குறேன்.
இந்தாண்டு ஒரு டம்ளர், இந்தாண்டு ஒரு டம்ளர்.
அது என்னன்னு கேளு.
அது என்னது?
அதுதான் பிளாஸ்டிக்.
Plastic tea cup. இந்தாண்டு போறணுவா எட்டவா? நான் சிப்பை கழட்டி விட்டு டம்ளர் நான் அப்புறம் ஒண்ணு விட்டு நீ என்ன பார்க்கலாம்.
எங்க மத்தல கர்ற இதுல தனி நம்ம தோத்து போயிட்டோம்.
ஏமா ஆமா.
என் கொடல நம்ம என்ன தோத்துருவோங்களா?
ஓய்,
இல்ல தோக்குற வகுத்துல பிறந்துட்டுமா?
நாம தோக்குற ஆளுங்கல்ல.
நான் வைக்கிறேன், நீ பாக்குற பந்தயத்துல.
எத? ஆ சரி.
டேய் பூஜா,
நீ தாண்டி கூலச்சி
உங்க வாடாங்க. டீ போட்டு வச்சுனா விளக்கு மாதிரி பிஞ்சு போயிரும்.
கேட்டு பண்டாட்டி
யார பாத்திர பொண்டாட்டிங்கிற?
காலையில
அரே குக்க தங்கனி பூக்கா.
உக்கதாங்கடி கூக்காவா அப்படின்னு என்ன சிரிக்கிற?
ஏ மாப்பிளை வராங்க.
சரி ஓய்,
இந்த இடத்துல சத்திரமா ஒரு பாத்திய கட்டு.
சரி கட்டுறேன்.
இந்த இடத்துல சத்திரமா ஒரு பாத்திய கட்டு. அந்த பாத்தியில அங்க போய் நில்றாங்க வேற வாக்கா.
அந்த ஒரு பாத்தி கட்டணுமில்ல என்ன?
அந்த பாத்தில நின்னு ஒரே சுத்தல, ஒரே நிமிஷத்துல, ஒரே சுத்தல சொட்டலாத நாடா பாக்கலாம்.
ஆ ஆ
தேவடியா கூதில வந்தவன்
இப்படி சொட்டு விடாத நினைச்சு போடுவாங்க. நாங்க ஆம்பளை கட்டுவோம், போர் பை போட்டு கீழே இறங்கிட்டு தான் போவோம்.
வரவுல என்ன
ஆமா, ஆம்பளையும் பெருசு கிடையாது, பொம்பளையும் பெருசு கிடையாது.
ஏ உலகத்துல பொம்பளை தான் பெருசு. பொம்பளை இல்லாத ஆம்பளை ஒண்ணு ஆட்ட கூட முடியாது.
நீங்க இல்லைன்னா எங்களுக்கு என்ன?
பொம்பளை இல்லாத ஆம்பளை ஆட்ட முடியாதுடா.
நான் கைப்புள்ள அடிப்பேன்.
நீ எல்லாம் கமால கட்டிக்கிட்டு என்னத்துக்கு அப்படி சிரிக்கிற? கையில அடிக்கணும், வாயில அடிக்கணும்,
சரி, உன்னை தெரியாம தான் கேக்குறேன். ஆம்பளை இல்லாம நீ பொம்பளை குழந்தை பெக்க முடியுமா?
என்ன சொன்ன?
ஆம்பளை இல்லாம குழந்தை பெக்க முடியுமா உன்னால?
டேய், எவ்வளவு பெரிய வலுவான ஆம்பளையாக இருந்தாலும் சரி, அவன் எவ்வளவு புத்திசாலியா இருந்தாலும் சரி, அந்த வெறஜோடு பொம்பளை பெத்து எடுக்கிறவளே பொம்பளை தான். அப்படியே அந்த ஆம்பளையவே. அதனால பொம்பளை தான் பெருசு என்று நான் நிரூபிப்பேன்.
நாங்க இல்லாம எப்படி நீ பெக்க முடியும்?
எப்படிடா, நீ என்னத்தன சொல்ல வர?
ஆம்பளை இல்லாம எப்படி உனக்கு குழந்தை பிறக்கும்?
ஏன் ஆம்பளை இல்லாத குழந்தை பெக்க முடியாதா?
பெக்க முடியாது.
ஏன்டா பெக்க முடியாது?
பெக்க முடியாது.
ஓ, அப்படித்தான் நினைச்சு இந்த ஊரை பூரா ஏமாத்தி வச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமாடி குழச்சி.
ஏன்டா குடிச்சுக்கிற?
நீதான்.
ஏய், ஆளுக்காரா? அட மேக்க புக்கா.
என்னதான் பேசுறா இறக்கி குழச்சி.
இங்க வாடாங்க. அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். உலகத்துல ஆம்பளை இல்லாத பொம்பளை ஒண்ணுமே குழந்தை பெத்துக்க முடியாது, பொழைக்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
முடியாது. ஆமா.
அட போடா பிச்சைக்கார பையா.
யா.
உலகத்துல எதுக்குடா நான் ஆம்பளை வச்சுக்கிட்டு நான் குழந்தை பெக்கணும்?
என்ன?
ஆம்பளையே இல்லாம நான் குழந்தை பெத்து காட்டுவேன்.
எப்படி போய் பாப்பா?
எப்படின்னு கேக்குறியா? இப்பெல்லாம் எதுக்குடா ஹாஸ்பிட்டல் இருக்குது, டாக்டர் இருக்கிறாங்க, நர்ஸ் இருக்கிறாங்க, எதுக்குடா ஊசி இருக்குது?
அப்ப செனை ஊசி போட்டுக்கிறதா? இப்ப ஊசி போட்டு பெத்துக்குங்கிற.
ஆமா.
சரி, நீ ஊசி போட்டு கூட பிள்ளை பெத்துக்க. இப்ப அந்த குழந்தைய போய் பள்ளிக்கூடம் சேர்த்துற.
சரி.
அம்மா யாருன்னு கேட்டா ஒண்ணு சொல்லி போடும்.
ஆமா.
அப்பா யாருன்னு கேட்டா ஊசினா சொல்லும்.
தப்பு.
சரி, அது இது எதுக்கு? நீ வருஷத்துல எத்தனை பிள்ளை பாப்பா?
நான் வருஷத்துல நான் ஒரு பிள்ளை பெப்பேன்.
ஒரு பிள்ளை தான் ஒன்னால பெக்க முடியும். அதே நாங்க ஆம்பளைங்க 10 பத்திட்டு போனா
அப்படியா?
யாரு பெருசு?
அதுக்கு பேரு வேறடா. ஏன்டா நீ 10 பேத்துக்கிட்டு போகக்குள்ள ஒரு பொம்பளை ஒரு 5 பேத்துக்கிட்டு கூட போக மாட்டா.
ஆமா, இவன் 250 ரூபா கொடுத்தா வந்துருவான். ஏ, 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 சிரிக்காதடி, தேவடியா, தேவடியா, தேவடியா. சிரிக்காதடி.
இதுக்கு மேல நான் விடியற வரைக்கும் நான் சிரிக்கவே மாட்டேன் போச்சு.
இப்போ கிஸ் மீ.
No kiss me, fuck me.
இவன் வந்து செக்ஸ் படம் எடுப்பாளாட்டுக்குது. இப்பதான் சொன்னா சிரிக்க மாட்டேன்னு. தேவடியா சிரிப்பு காட்டுறா பாருங்க.
நீ போ, நீ கெட்ட வார்த்தையே பேசுற போங்க.
சிரிக்காதடி, காதுல விட்டுருவான்.
செவ்வாத்து போயிரும்.
ஆ?
ஆமையப்பா.
போச்சு.
யாரடா பார்த்து கூழங்கிற? இங்க பாருடா எவ்வளவு உயரம்.
சிவராஜனா, முட்டை உடைஞ்சு போச்சுண்ணா.
ஓய். அங்க எதுக்குடா வச்ச?
ஆப்பாயில் போட்டு சாப்பிடுறியா?
ஏங்க கோபம், ஏன்னா கோபம் என்ன?
ஓய்.
நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிடலாங்க.
ஒத்து போயிடலாம்.
அது.